Hello coders, welcome back to V K sixty four. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா React Hook Form அப்படிங்கிற ஒரு பேக்கேஜை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த React Hook Form எதுக்காக யூஸ் பண்ணுறோம், எப்படி இதை யூஸ் பண்ணுறது, எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம். நம்ம நார்மலாக நம்ம ரியாக்டில் ஃபார்ம் யூஸ் பண்ணும்போது என்ன சொல்லுவோம், அந்த ஸ்டேட்டெல்லாம் அந்த இன்புட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ் ஸ்டேட் கிரியேட் பண்ணி அதை வச்சு ஆன் சேஞ்ச் ஈவெண்ட்டில் நம்ம அந்த வேல்யூ வாங்கி நம்ம பிரிண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த பெரிய ப்ராசஸை கொஞ்சம் குட்டியாக்குறதுக்கு வந்து கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த React Hook Form. ஓகேவா? ஓகே கோடர்ஸ், அந்த யூஸ் ஸ்டேட்டு, அந்த ஆன் சேஞ்சு, அந்த ஈவெண்ட்டு, அந்த நம்ம ஹேண்டில் சப்மிட் பண்ணோம்னா அந்த ஈவெண்ட்டை கால் பண்ணி ப்ரிவென்ட் டிஃபால்ட் கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாமல் டேரெக்டாக வந்து ஹூக் ஃபார்ம் யூஸ் பண்ணிட்டோம்னா இன்னும் ஈஸியாக அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் அந்த ஹூக் ஃபார்மை நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் அதுக்கான டாக்குமெண்டேஷன். அதாவது நம்ம என்பிஎம் ஜேஎஸ் வெப்சைட்டில் போய் React Hook Form நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த இது வந்துடும். ஸோ எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்க கொடுத்துருக்காங்க. N P M install React Hook Form. So simple installation process தான். ஸோ then இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்க ஒரு எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம டேரெக்டாக நம்ம கோடில் போய் பார்க்கலாம். Okay, then another one good news என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் ஐடிஎக்ஸ் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆக ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ நம்ம ப்ராஜெக்ட் ஐடிஎக்ஸில் ஒரு ரியாக்ட் ஆப்பை கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, நம்ம ஆப்பை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, டெர்மினல் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இது ஆல்ரெடி ஒரு ப்ரிவியூ கொடுக்கும். ஸோ அந்த ப்ரிவியூ நமக்கு வேண்டாம், நம்ம வந்து எக்ஸ்டர்னலாகவே அந்த ப்ரிவியூ கிரியேட் பண்ணிக்கிடுவோம். ஸோ என்பிஎம் ஸ்டார்ட், இதை நம்ம ஒயிட் வச்சு கிரியேட் பண்ணலை, நார்மலாக கிரியேட் பண்ணிருக்கோம். ஓகேவா? ஓகே, நம்ம சர்வர் வந்து பக்கத்துலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஓகே, வாங்க இப்போ நம்ம போய் ஒரு ஃபார்ம் வந்து கிரியேட் பண்ணுவோம். அது லோட் ஆகிட்டு வரட்டும். அங்கே ரியாக்ட் ஆப்னு வந்துருச்சு. ஸோ டேப்பை க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு இந்த டிவ்வை மொத்தமாக நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நம்ம வந்து இங்கே என்ன பண்ண போகிறோம்னா மெயின், அது முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கன்னா ரியாக்ட் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால டிவ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சிமாண்டிக் டேக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கோட் பார்க்கறது வந்து கோட் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு நார்மலாக ஒரு ஃபார்ம் க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஒரு லாகின் ஃபார்ம் மாதிரி வச்சுக்கிடுவோமே. ஸோ இதில் சம் எக்ஸ்டென்ஷன் நான் இன்ஸ்டால் பண்ணல. ஸோ அதனால் அதெல்லாம் எனக்கு வரல. ஸோ அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணிக்கிடுவோம். ஃபார்ம், ஓகே, ஒரு ஃபார்ம் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். ஸோ என்ன வைக்க போகிறேன் அப்படின்னா உள்ள ஒரு செக்ஷன், செக்ஷனுக்குள்ளே ஒரு லேபிள் வைக்கேன்.
Okay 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 லேபிள்னா first என்ன வச்சுக்கிடுவோம், இமெயில் அப்படின்னு வச்சுக்கிடுவோமா? வேண்டாம், ஃபோன் வச்சுக்கிடுவோம். ஒரு லாகின் ஃபார்ம் மாதிரி சின்னதாக வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகேவா? அதில் ஃபோன், தென் என்ன வைக்க போகிறோம்னா ஒரு இன்புட் வைக்க போகிறேன். இன்புட் வந்து சிங்கிளாக முடிஞ்சுக்கிடும். ஸோ இதுக்கு வந்து டைப் இங்கே நம்ம டெக்ஸ்ட்னே வச்சுக்கிடுவோம். ஓகேவா? ஓகே, நம்ம அவுட்புட்டவே பார்ப்போமே எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. அவுட்புட் ரீஸ்டார்ட் ஆகலை. ஸோ ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிடுவோம். அதாவது நம்ம ஒயிட் ரியாக்ட் யூஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்னா நமக்கு உடனே உடனே ரிஃப்ரெஷ் ஆகும். ஸோ நம்ம ப்ராஜெக்ட் எடிட்டில் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அதை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஸோ then இந்த செக்ஷன் இன்னொரு காப்பி வச்சுக்கிடுவோம். ஸோ அதில் என்ன வச்சுக்கலாம்னா, okay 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 section ஃபுல்லாக காப்பி பண்ணணும். ஸோ செக்ஷன் ஃபுல்லாக காப்பி வச்சுட்டு அதை என்ன வச்சுக்கிட போகிறோம்னா பாஸ்வேர்டு அப்படின்னு வச்சுக்கிட போகிறேன். ஸோ சிம்பிளாக ஒரு லாகின் ஃபார்ம் தான் இப்போ நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். Okay, then place holder add பண்ணிக்கிடுவோம். பிளேஸ் ஹோல்டரில் சும்மா one two three four five six seven eight nine ஜீரோடா. தென் பாஸ்வேர்டுக்கு ஒரு place holder star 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 star. Okay, then submit button வச்சுக்கிடுவோமா? அதையும் ஒரு செக்ஷனுக்குள்ளே வச்சுக்கிடுவோம், அப்போ தான் தனியாக இருக்கும். ஓகே, நம்ம ஒரு ஃபார்ம் வந்து அழகாக க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ இங்கே போய் ரீஃப்ரெஷ் பண்ணோம்னா நமக்கு அவுட்புட் கிடைக்கும். ஸோ என்ன எரர்னா அந்த செக்ஷனுக்கு எஸ் கேப்ஸில் போட்டுட்டேன். ஸோ அந்த எஸ் ஸ்மால் ஆகிட்டோம்னா அந்த எரர் போயிடும். எனக்கு ஆட்டோ சேவ் ஆகிக்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டோம். ஓகே, நமக்கு வந்து ஒரு ஃபார்ம் வந்து கிரியேட் ஆகிட்டு. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ரியாக்ட் ஹூக் ஃபார்மை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு ஹூக் ஃபார்மை இன்ஸ்டால் பண்ணணும். ஓகேவா? ஓகே, நம்மளோட சர்வர் நீங்களே இருக்கட்டுமா? சரி, சர்வர் ஸ்டாப் பண்ணிடுவோம். சர்வரை ஸ்டாப் பண்ணிவிட்டு N P M install react minus hook minus form, then enter அடிச்சிங்கன்னா அப்படியே ஒரு உங்கள் இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து அப்படி செகண்ட்ஸில் இன்ஸ்டால் ஆயிரும். ஓகேவா? ஸோ நம்ம இன்டர்நெட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் வேகமாகவே இன்ஸ்டால் ஆகுது. ஸோ இன்ஸ்டால் ஆகி முடிச்சிருச்சு. ஸோ மறுக்கான சர்வரை ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். சி ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன், என்பிஎம் ஸ்டார்ட். ஸோ அப்போ தான் நம்ம அவுட்புட் பார்க்க முடியும், அதுக்காக தான். இல்லைண்ணா நல்லா பார்த்தீங்கன்னா மறுக்க இன்னொரு டேப்பில் ஓப்பன் ஆகுது. என்ன கொடுமை சார் அதெல்லாம். சரி, நம்ம பழைய டேப்பை க்ளோஸ் பண்ணியாச்சு.
இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ அந்த ஃபார்மில் என்னென்ன இருக்குது, எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, கான்ஸ்ட் ஒரு ஆப்ஜெக்ட் அரே ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம்னா, ஓகே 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 ஃபார்ம் வந்து யூஸ் ஃபார்ம் கொடுத்து எடுத்துக்கிடுவேன். Equal to use form. Use form சஜஷனில் வரும். ஸோ நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா அது இம்போர்ட் ஆயிரும். ஸோ இம்போர்ட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃபார்மை நீங்கள் அப்படி இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இம்போர்ட் பண்ணிட்டு இந்த ப்ராக்கெட்டில் நம்ம என்னெல்லாம் டீஸ்ட்ரக்சரிங் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் ரெஜிஸ்டர். இந்த ரெஜிஸ்டர் என்ன பண்ணோம்னா உங்கள் ஃபார்மில் உள்ள ஒவ்வொரு ஃபீல்டையுமே அது உள்ள ரெஜிஸ்டர் பண்ணி நமக்கு அவுட்புட்டாக கொடுத்துரும். ஸோ then ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஹேண்டில் சப்மிட். ஸோ இந்த ஹேண்டில் சப்மிட்னா என்னதுன்னா அது ஒரு ஃபார்ம். ஸோ அந்த ஃபார்ம் வந்து என்ன பண்ணோம்னா நம்ம ஆன் சப்மிட் கிளிக் பண்ணும்போது நம்ம இந்த ஈவெண்ட் எல்லாம் கன்சல்ட் பண்ணி நமக்கு டேட்டா வந்து அதை எடுத்து கொடுத்துரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம இது ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா அந்த டேப்ல காட்டுது பார்த்தீங்களா, அந்த ஃபார்ம் ஸ்டேட்லாம் பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஓகே ஓகே நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஃபோனுங்கிற இன்புட்டில் ரெஜிஸ்டராக யூஸ் பண்ண போகிறேன். ஓகேவா? ஓகே ஓகே கோடர்ஸ், நம்ம இன்புட்டில் வந்துட்டு ஒரு கேலி பிரேஸ் ஓப்பன் பண்ணி நம்ம ரெஜிஸ்டர் தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ டாட் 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 ரெஜிஸ்டரில் உங்களுக்கு இந்த ஃபீல்டு வந்து எந்த நேமில் அவுட்புட்டில் வரணுமோ அந்த நேமை அதில் கொடுங்க. நான் வந்து என்ன கொடுக்க போகிறேன்னா ஃபோன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ then அதே மாதிரி பாஸ்வேர்டுக்கு போயிட்டு அதே மாதிரி ரெஜிஸ்டர் யூஸ் பண்ணுறேன். டாட் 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 ரெஜிஸ்டர், எனக்கு வந்து இது பாஸ்வேர்டு அப்படின்னு ஒரு ஃபீல்டில் வேணும். ஸோ பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன்னா ஓகே. இப்போ அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணுறது நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேணும். நீ தான் சொன்னீங்க அந்த ஹேண்டில் சப்மிட் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு. அது இருக்குது, இருந்தாலும் அதை எப்படி இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியா வேணும்ல. ஸோ அதுக்காக நம்ம வந்து இங்கே ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ கான்ஸ்ட் ஃபார்ம் சப்மிட் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் எழுதிக்கிட்டு அதில் நான் டேட்டாங்கிறத இன்புட்டாக வாங்கிட்டேன். என்ன பண்ண போகிறோம்னா அதை கன்சோல் பண்ணி பார்க்க போகிறேன். கன்சோல் டாட் லாகில் அந்த டேட்டா. ஸோ அப்படின்னா டேட்டா வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்ம சப்மிட் பண்ணி பார்த்துருவோமே. ஸோ ஃபார்மில் போயிட்டு ஆன் சப்மிட்டை கால் பண்ணுங்கள். ஆன் சப்மிட்டை கால் பண்ணிட்டு நம்ம ஹேண்டில் சப்மிட்னு யூஸ் ஃபார்மில் ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை இங்கே வச்சு அது உள்ள நம்ம எழுதின ஃபங்க்ஷனை பாஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு. சிம்பிளி சிம்பிளாக வேலையை முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம சேவ் பண்ணிட்டு நம்ம போய் அவுட்புட் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, இங்கே இன்ஸ்பெக்ட் கொடுத்துக்கிடுவோம், கன்சோல் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிடுவோம். ஓகே, கன்சோல் வந்துருச்சு.
கன்சோலில் கிளியர் பண்ணிக்கிடுவோம். அது ஒன்றும் கிடையாது, அது சின்ன சின்ன எரர்ஸ் வரும். ஸோ ஓகே, இப்போ நான் இங்கே ஃபோன் நம்பர் டைப் பண்ண போகிறேன். Eight two four eight five eight nine one தவறு ஆப்ஷனா eight two four eight five seven six four three one three two. Okay, இங்கே பாஸ்வேர்டு எடுத்துக்குவோம். One two three four five six seven eight. Okay, இப்போ நான் இங்கே சப்மிட் கிளிக் பண்ணுறேன். என்ன நடக்குது? One hour.